அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நாம் பார்க்க போகிற தலைப்பு உச்ச கிரகம் நீச்ச கிரகம். இந்த உச்ச கிரகத்துக்கும் நீச்ச கிரகத்துக்கும் என்ன வேறுபாடு அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். உச்ச கிரகம் மதிப்பையும் மரியாதையும் கௌரவத்தையும் எதிர்பார்க்கும். உச்ச கிரகத்தோட காரக உறவு இவர்களிடத்துல மதிப்பையும் மரியாதையும் கொடுப்பார்கள். நீச்ச கிரகம் பெற்ற ஜாதகருக்கு தகுதி குறைவையும் தரக்குறைவையும் தரும். மற்றவர்களிடத்துலையும் அந்த காரக உறவுகிட்டையும் தகுதி குறைவை தரும். உச்ச கிரகம் பெற்ற ஜாதகர் தேவையான விஷயத்துக்கு கோவப்படுவார். ஜாதகத்தில் நீச கிரகத்தை பெற்ற நபர் தேவையில்லாத விஷயத்துக்கு கோவப்படுவார். முரட்டுத்தனமான கோபத்தை வெளிப்படுத்துவார். உச்ச கிரகம் பெற்ற ஒரு ஜாதகர் யாரிடமும் அடங்கி போக மாட்டார். நீச்ச கிரகம் பெற்ற ஜாதகர் ஒருவரிடம் அடங்கி போவார். உச்ச கிரகம் பெற்ற ஜாதகர் மற்றவங்ககிட்ட அடங்கி போகாமல் அதனால் வரும் காரியத்தை தவற விடுவார். நீச்ச கிரகம் பெற்ற ஜாதகர் மற்றவரிடம் அடங்கி போய் தனக்கு வேண்டிய காரியத்தை சாதித்துக் கொள்வார். உச்ச கிரகம் பெற்ற ஒரு ஜாதகர் ரொம்ப தன்மான உணர்ச்சியோடு இருப்பார். ஒருத்தர்கிட்ட சண்டை கட்டினா அவ்வளோ சீக்கிரம் மறுபடியும் பேசுறதுக்கு தயங்குவாங்க, பேச மாட்டாங்க. நீச கிரகம் பெற்ற ஒரு ஜாதகர் சண்டையிட்டாலும் சண்டையிட்டதை மறந்துடுவாங்க. சண்டையிட்டதை மறந்து மறுபடியும் சகஜமாக பேசுவாங்க. உச்ச கிரகத்தை பெற்ற ஒரு ஜாதகர் உணர்வுபூர்வமான சிந்திக்கும் அறிவை பெற்றிருப்பார். ஜாதகத்தில் நீச கிரகம் பெற்ற ஜாதகர் சிந்திக்காமல் முன் யோசனை இல்லாமல் ஒரு செயலில் இறங்கி நட்டத்தை ஏற்படுத்தி கொள்வார். நீச கிரகம் பெற்ற ஜாதகர் எவ்வளவு சொன்னாலும் மற்றவங்க சொல்கிறத புரிஞ்சிக்காம திரும்ப திரும்ப ஒரே தவறை செஞ்சுட்டே இருப்பாங்க. உச்ச கிரகம் பெற்ற ஒரு ஜாதகர் ஒரு செயல் செய்யும்போது தவறு நடக்குமோ அப்படின்னு பயந்துட்டே காரியத்தை செய்வார். அதிக எச்சரிக்கை உணர்வோடு இருப்பார். நீச கிரகத்தை பெற்ற ஒரு ஜாதகர் ஒரு செயலை செய்யும்போது அந்த செயலை பற்றின எச்சரிக்கை உணர்வு இல்லாமல் அலட்சியமாக செய்வார். உச்சகிரகம் பெற்ற ஜாதகர் உடை அணிவதில் ரொம்ப நீட்டாக இருக்கும்னு நினைப்பாங்க. அதே மாதிரி மற்றவங்ககிட்ட பேசுகிறதுல நாகரிகமாக இருக்கணும், நாகரிகமான வார்த்தையை வெளிப்படுத்துவாங்க. நீச்ச கிரகம் பெற்ற ஜாதகர் பேச்சில் நாகரிகம் இருக்காது, அழுக்கு உடைகளை அதிகமாக அணிவாங்க. ட்ரெஸ்ஸில் அழுக்கு இருந்தாலும் அதிகமாக அதை பற்றி கவலைப்பட மாட்டாங்க. நீச கிரகம் பெற்ற ஜாதகர் அதிகமாக எந்த விஷயத்துக்கும் அலட்டிக்க மாட்டாங்க. உச்சகிரகம் பெற்ற ஜாதகர் சின்ன பிரச்சனை வந்ததுனாலும் அதையே அதிகமாக அலசி ஆராய்வாங்க. உச்சகிரகம் பெற்ற ஜாதகருக்கு மனசாட்சி உறுத்தும், மனசாட்சி அதிகமாக வேலை செய்யும். உச்சகிரகம் பெற்ற ஜாதகர் மனசாட்சிப்படி தான் எப்போவுமே நடப்பார். நீசகிரகம் பெற்ற ஜாதகர் மனசாட்சிப்படி எதுவும் நடந்துக்க மாட்டார். மனசாட்சி அப்படிங்கிறதே இருக்காது. உச்சகிரகம் பெற்ற ஒரு ஜாதகர் பொய் சொல்லி சீக்கிரம் மாட்டிக்குவார். தவறு செய்யும்போது அதிகமாக பயப்படுவார், தவறு செய்து மாட்டிக்குவார். நீசகிரகம் பெற்ற ஒரு ஜாதகர் சர்வசாதாரணமாக செய்த தவற பொய் சொல்லி மூடி மறைப்பார்.
உச்ச கிரகம் பெற்ற ஜாதகர் அதிக ஈகோ உடையவராக இருப்பார். நீச கிரகம் பெற்ற ஒரு ஜாதகர் அதிக பற்று உடையவராக இருப்பார். உச்ச கிரகம் பெற்ற ஒரு ஜாதகருடைய அந்த காரக உறுப்பு பாவக உறுப்பு பலமுள்ளதாக இருக்கும், அதிக எதிர்ப்பு சக்தி கொண்டதாக இருக்கும். நீச கிரகம் பெற்ற ஒரு ஜாதகருடைய அந்த காரக உறுப்பு பாவக உறுப்பு பலமில்லாததாக இருக்கும், சீக்கிரமாக நோய் ஏற்படக்கூடிய அபாயம் இருக்கும். உச்ச கிரகம் பெற்ற ஜாதகர் அந்த ஜாதகர் உயிரோடு இருக்கிற வரைக்கும் தாழ்ந்த பலனும் ஜாதகர் இறந்த பின் அழியா புகழையும் தரும். நீசகிரகம் பெற்ற ஒரு ஜாதகர் உயிரோடு இருக்கிற வரைக்கும் உயர்ந்த பலனும் அவர் இறந்த பிறகு இருந்த சூடே தெரியாமல் போகும். மீண்டும் அடுத்த பதிவில் வேறொரு தகவலுடன் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.